இனாகரல் டே என்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமால் துவங்கி வைக்கப்பட்டு இன்று 23 வருடங்கள் கடந்து பப்ளிக் சர்வீஸில் நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். அவர் துணை மேயர் சொன்ன மாதிரி 30 வருஷமாக எனக்கு அவர் தெரியும். அவர் 20 வயசில் தொண்டனாக இருந்திருப்பார், 30 வயசில் பகுதி செயலாளர், 40 வயசில் வட்ட செயலாளர், இப்பொழுது துணை மேயர். அடுத்த முறை இந்த மேடையை அலங்கரிக்கும் போது அவர் அமைச்சராக இருப்பார்னு நினைக்கிறேன். சார், அடுத்த முறை நீங்கள் வரும்போது அமைச்சராக தான் சார் வர்றீங்க. ஏன்னா அவருக்கு தெரியும், ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி துரைசாமி, இப்போ இருக்க health மினிஸ்டர்லாம் என்னோட பேஷண்ட்டு தான். என்னை பார்க்க வெயிட் பண்ணுவாங்க. இப்போ நான் அவங்கள பார்க்க வெயிட் பண்ண நிலைமை வந்துருச்சு. ஏன்னா 20 வயசுல நான் டாக்டர் தான், 30 வயசுல டாக்டர் தான், 40 வயசுல டாக்டர், 50 வயசுல டாக்டர், 60 வயசுல டாக்டர் தான். ஆனால் இவங்க வளர்ச்சி அப்படி கிடையாது. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஜம்ப் ஆகிட்டே போகுது. அதில் அரசியல்வாதியோட பங்கு வந்து மிகப்பெரியது.
அவர் இது பேட்டர்சன் கேன்சர் சென்டருங்கிறது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமால் திறக்கப்பட்டு விஜயாக்குள்ளர நாகிரெட்டிக்கு வந்து இந்த இடத்த கொடுத்து அதை ஷேர் பண்ண சொல்லி அது மூலமாக இங்கே இண்டிபெண்ட்டாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாகிரெட்டி car before he lost his breath ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டு கலாமை என்னையும் யார் என்ன பண்ணினாலும் இந்த இடத்த விட்டு நகர்ந்துடாதீங்க, உங்கள் தொண்டு தொடர்ந்து போகணுன்னு அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு உங்கள் சைட்லேருந்து ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் மாநகராட்சியில் வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸ் மெயினாக 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளும் கேம்ப்பு ஃபுல் டே இருக்குது. அவங்களை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க எல்லாரையும் ஸ்க்ரீன் பண்ணிடுவோம். இதில் ஸ்க்ரீன் பண்ணி எது வைத்தியத்துக்கு தகுதி உடையதோ அதெல்லாம் ஃப்ரீயாக வைத்தியம் பண்ணுறோம்.
துணை மேயர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த ஒரே ஒரு வார்த்தைகள், சில வார்த்தைகள் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ அவர் சொல்லி நீங்கள் நெப்ரோக்கு பண்ண மாதிரி கேன்சருக்கும் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த cancer screening ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து எம்பசைஸ் பண்ண விரும்புகிறேன். அதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாருக்கும் புரியக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய் சர்வைக்கல் கேன்சர். இந்த சர்வைக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெண்ணுக்கு ஆரம்பித்து வியாதியாக வரத்துக்கு 3லேருந்து 15 வருஷம் ஆகுது. காமனாக 90% ஆஃப் the பீப்புளுக்கு 15 வருஷம் ஆகும். அந்த முதல் சேஞ்ச் வரும்போதே அந்த சர்வீக்ஸ்லேருந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்மியர் எடுத்து டெஸ்ட் பண்ணால் அதை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த ஸ்டேஜில் வைத்தியம் வைரஸ் மருந்து கொடுத்து அதை க்ளீன் பண்ணால் போதும். சர்ஜரி, ரேடியேஷன், கீமோதெரப்பி எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த ஒரு வியாதியை சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்காக அமெரிக்க பொது சுகாதாரத்துறை பிரகாரம் எந்த ஆஸ்பத்திரியில் எந்த ஒரு லேடி ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்கணும், அவ்வளோதான் கணக்கு. அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஏஜில் இருந்தாங்கன்னா எந்த காரணத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பேப்ஸ்மியர் கம்பல்சரியாக பண்ணிடுவாங்க. நம்ம இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருந்தது, இப்போ ரொம்ப சீப்பாகிடுச்சு. மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி இருங்க, அதான் மாநகராட்சிக்குள்ளே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்லேயே இதை பண்ணிடலாம். நம்ம அடுத்து ஒரு 15 வருஷம் இதை பண்ணால் போகிறோம், 20 வருஷம் பண்ணால் போகிறோம், அதிகபட்சம் 30 வருஷம். ஏன்னா இந்த 30 வருஷத்துக்குள்ளே இப்போது அரசாங்கம் வந்து முயற்சி எடுத்து இப்போது கேன்சர் வேக்சின் போடுறீங்க. இந்த சர்வைக்கல் கேன்சர் வேக்சின் போட்டு இந்த ஏஜில் இருக்கிறவங்க 45 வயசுக்கு வரத்துக்கு இன்னும் 30 வருஷம். ஸோ அதனால் இந்த 30 வருஷமும் நமக்கு இந்த cancer screening, cervical cancer screening கட்டாயம் தேவை. அதனால் உங்களுடைய சார்பில் நீங்கள் இந்த சர்வைக்கல் கேன்சர் ஸ்க்ரீனிங்கை எல்லா லேடிஸ் எதுக்கு வந்தாலும் சரி, நம்ம கார்ப்பரேஷன் சென்டருக்கு வரும்போது பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு மாபெரும் சேவை நீங்கள் செய்தவராக ஆவீங்க. இதை உங்ககிட்ட எங்கள் பேட்டர்சன் கேன்சர் சார்பாக
இதுக்கு பேட்டர்சன் கேன்சர் சென்டர் முழு ஒத்துழைப்பு.
அதற்குரிய சகோதரர் தெரிவித்த கருத்தை நொட்டி, நாங்கள் முன்பே மாநகராட்சியில் பணிபுரிகின்ற அத்தனை பணியாளர்களுக்கும் மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்கின்ற நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இதை அவர் சொல்லும் போது அந்த தகவலை நான் பதிவு பண்ணணுமே என்றதுக்காக, ஏன்னா எங்கள் ஜோனல் health ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா சார் சொல்லாம வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு அனைத்து துப்புரவு பணியாளர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த முகாம்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா அனைவரோட நலனும் முக்கியம், அவர்களும் நல்ல உடல் நலத்தோடு வாழ வேண்டும். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக ஒரு தொடர் சிகிச்சை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மருத்துவர் குழு அவர்களுக்கு அறிவுறுத்தி அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய ஆலோசனைக்கும் எங்களுடைய நன்றி. நன்றி. உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பேட்டர்சன் கேன்சர் சென்டரோட அந்த சிம்பிளை பார்த்தீங்கன்னா கால்ஃப் ஒரு சின்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. அதோட விளக்கம் வந்து கேன்சர் எலிவேஷன் ஃபவுண்டேஷன், அதாவது கேன்சரை ஒழிப்போம் அது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட ஏற்படுத்தி அதற்கு ஒரு சிம்பிளை உருவாக்கியிருக்காங்க. டாக்டர் மிஸ்டர் விஜயராகவன் வந்து எனக்கு வீடு தேடி வந்து பத்திரிகை கொடுத்தார். இப்போல்லாம் வந்து யாரும் கல்யாண பத்திரிகை கூட வந்து நேரில் வந்து கொடுக்கறது இல்லை. அதெல்லாம் அந்த காலம் தட்டு பழங்களெல்லாம். இவர் பழத்தட்டு எல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. எனக்கே டாக்டர், எதுக்கு டாக்டர் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. இல்லை இல்லை, நான் வந்து இது என்னோட பாரம்பரியம், என்னோட பழக்கம், நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தா கூட போருமே என்ன. அப்போ தான் இவர் அதை பற்றியான எல்லாம் சொன்னார். அப்புறம் ஒரு தகவல் சொன்னார், கேன்சர் வியாதியே இல்லை அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா அது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. அது வந்து ஒரு டிசார்டர். எப்படி நீங்கள் வந்து டயபெட்டிக்ஸ் இருக்கோ, அதாவது சுகர் இருக்கோ, பிபி இருக்கோ, அது மாதிரி ஒரு டிசார்டர், அதை வந்து குணப்படுத்திடலாம். அதாவது அவர் சொன்ன ஒவ்வொன்றுமே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கேன்சரில் சாகிறத விட அந்த பயத்தில் சாகிறது தான் அதிகம். அதாவது பாம்பு கடிக்கிறவன் வந்து சாகவே மாட்டான், அந்த பாம்பு கடிச்சிச்சேங்கிற பயத்தில் செத்து போகிறது தான் அது அப்படிங்கிற மாதிரியான உள்நோக்கத்தோடு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டாக்டர், உங்களை வந்து நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் சந்திச்சு தான் எங்கள் அம்மாவை காப்பாற்றிருப்பேன் டாக்டர் அப்படி தான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். உண்மையிலே என் தாயாருக்கு வந்து மெட்டாஸ்டாட்டிக் அடினோகார்சினோமா லிவர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மலக்குடலில் வந்து ஃபஸ்ட்டும் ரெண்டாவது வந்து இதுலேயும் பரவிடுச்சு. அவர் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா தண்ணி அடிக்கலை, ஒன்றுமே பண்ணலை, ஆனால் அவங்களுக்கு வருது. இதுதான் அந்த கேள்விகள். இப்போ நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிலேருந்து மிஸ்டர் முத்துராமன் வந்திருக்காரு. நீங்கள்லாம் டாக்டரை பேட்டி கண்டு இதெல்லாம் யூடியூப்ல போடணும். நிறைய விஷயங்கள் நீங்கள் யூடியூப்ல பார்க்குறீங்க, மாமியார் மருமக சண்டை பார்க்குறீங்க, இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயத்தை பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அரிசி சாப்பிட்டா கேன்சர் வருங்கிறாங்க, தண்ணி குடிச்சா கூட வருங்கிறாங்க. ஆனால் இதை வந்து தவிர்க்கிறது எப்படி? இதை வந்து இப்போ அவர் நிறைய விஷயங்கள் நான் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பல. ஆனால் இங்கே வந்து நிறைய உருப்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடந்தது. சில நிறைய மீட்டிங் போயிருக்கேன், நிறைய பேசி இது பண்ணி அவர்களே இவர்களேன்னு பேசுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு கோரிக்கை, அரசியல்வாதியை கூப்பிட்டாங்க, அழகாக கோரிக்கை வச்சுட்டாங்க. அதனால் அருமையான கோரிக்கைகள். ஏன்னா கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து இந்த பயன்கள் போய் சேரணும். அப்புறம் இது சரி, இதை இப்படியே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. எனக்கு ஒரு இது தோணுச்சு. எனக்கு வந்து எங்கள் அப்பா என்னை ரொம்ப வீட்டில் சேட்டை பண்ணுறோன்னு சொல்லுவாங்கல்ல, குறும்பு பண்ணேன்னு சொல்லி என்னை 1 இயர் முன்னால் கொடுத்து சேர்த்துட்டார். அதனால எனக்கு 60 வயசு வர்றதுக்கு முன்னாலே 59லேயே எனக்கு ரிட்டையர்மெண்ட் கிடச்சிருச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே. அந்த சேட்டை பண்ணுற பிள்ளைங்களுக்கெல்லாம் இதுதான் பனிஷ்மெண்ட்டு. சரி பரவாயில்ல, ஒரு சம்பளம் போச்சு, பரவாயில்ல, நல்லது, நம்ம இளமையோடு வெளியில் வந்துட்டோம். இப்போ 60ஆம் கல்யாணம் அடுத்த வருஷம் வரப்போகுது. என் ஒய்ஃபை பார்த்தா ரெண்டு பேருக்கும் எனக்கு 60 வயசுன்னு தோணும், அவங்களுக்கு 60 தெரியாது, 20 மாதிரி தெரியுது. இருந்தாலும் 60ஆம் கல்யாணத்தை செய்வோம். இந்த நிறைய அந்த பூஜை கீஜை எல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு இங்கே வந்த பிறகு எனக்கு ஒரு தோணுச்சு, சரி நம்ம பிறந்த ஊரில் இந்த ஒரு கேன்சர் ஸ்க்ரீனிங்கை நடத்திடுவோம் அப்படின்னு. அது இதுதான் என்னோட வேண்டுகோள். நீங்கள் எல்லாத்தையும் வேண்டுகோள் வச்சிங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அதுக்கு உங்களை வரவேற்று உங்களை தங்குற இடம் எல்லாம் நான் பண்ணிடுறேன், சாப்பாடு இப்பெல்லாம் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு செட்டப் அப்படியே டாக்டர்ஸ் வந்து ஒரு screening. பொதுவாக ஆம்பளைங்க சிகரெட் குடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், இது வந்து அவனாக இழுத்துக்கிறான். ஆனால் லேடிஸ் எந்த பாவமே எந்த பாவம் இல்லை, எந்த இதுவுமே பண்ணாமல் அவங்களுக்கு வந்து இந்த செர்விக்கல் கேன்சருங்கிறதும் பிரெஸ்ட் கேன்சருங்கிறதும் ரொம்ப ஈஸியாக வந்துடுது. அதாவது இது வந்து ஒரு பாவ செயல் கிடையாது. முன்னோர்கள் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஜீனில் வருது. அதான் நான் சொல்லேன், எங்கள் அம்மாவுக்கு என்ன தண்ணியாக அடித்தாங்க, இதுவாக பண்ணாங்க, இது வந்துருச்சு கேன்சர் இருந்தது, நாங்கள் கண்டுபிடிக்காம விட்டுட்டோம். 4th stage வந்த பிறகு கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போனோன்னு சொன்னார், அதெல்லாம் அழைச்சிட்டு வராதிங்கப்பா, 6 மாதம் தாங்கினா பெருசு, நல்லா வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதாவது அதனால் என்னென்னா, நான் வந்து இன்னைக்கு இதை வந்திருக்கேன்னா இங்கே வந்து ஒரு உங்களில் ஒருவராக வந்திருக்கிறேன். நான் பாதிக்கப்படாட்டி என் தாயாரோட பாதிப்பை நான் பார்த்துருக்கிறேன்.
அதனால் இதை வந்து இது பண்ணணும். இந்த ப்ரெஸ் மீடியா வந்திருக்கிறீங்க, நீங்கள்லாம் வந்து இதை வந்து நல்ல விதமாக நல்லா இது பண்ணுங்க. கேன்சருங்கிறது ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு அதாவது டிஸார்டர், அது ஒரு இது கிடையாது, வியாதி கிடையாது, அது ஒரு ஆமாம் பிரச்சனை தான். பிரச்சனை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோமோ அது மாதிரி இதை சால்வ் பண்ணிக்கலாம். அதனால் உங்களோட ஒத்துழைப்போட பிரமாதமாக நடத்திட்டு இருக்கு. இந்த கதாநாயகன் கதாநாயகி நிகுடி வாழ வேண்டும். இது வந்து இப்போ 23வது வருஷம், அடுத்தது 25வது வருஷம் வரப்போகுது வெள்ளி விழா. அதுக்கும் நாங்கள்லாம் வந்துடுறோம். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் சொன்னால் போகிறோம். இந்த நேரில் எல்லாம் வந்து வீட்டில் பழுத்த மாம்பழத்தோடு வந்துட்டாங்க. அதெல்லாம் இப்போ போகையில் கிடைக்குமா மாம்பழம்? வீட்டில் மரத்தை காய்ச்ச மாம்பழத்தோடு வந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதாவது காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் ரொம்ப பிளான்டாக, என் பையனும் டாக்டர், அதுதான் சொல்ல வந்தேன். என் பையனை வந்து இந்த ஆனகாலஜி படிக்க வைக்கலான்னு பார்த்தேன். மார்க் குறைஞ்சிருச்சு, இந்த நீட்டு கீட்டுலாம் எழுதி அவனால் இது பண்ண முடியல. ஆனால் அவன் ஆர்த்தோ டாக்டர் ஆகிட்டான். இப்போ அவனுக்கு வந்து இந்த எல்லாரும் நான் அதனால் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கேம்ப்லேயே ஆர்த்தோ கேம்பையும் பண்ணலான்னு இருக்கேன். என் மருமக வந்து கைனகாலஜிஸ்ட், பிரசவ டாக்டரு, அவங்களுக்கும் இந்த ஏதாவது கேம்ப் நடத்தும் போது அவங்களையும் நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு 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 ஒருத்தருக்கு வந்து இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மூட்டு வலி, நடக்க முடியல நிற்க முடியலங்கிறாங்க. டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 40 நிமிஷம் நடங்க. இது வந்து செஞ்சீங்கன்னா எந்த வலியும் வராது, எல்லாமே சரியாயிடும். இதோ இந்த வேண்டுகோளை சொல்லி, இந்த செய்தியை சொல்லி உங்கள்கிட்ட நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.